வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பர்கள் வந்து அவங்க குடும்பங்களில் நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நம்ம தெய்வத்துக்கிட்ட போகிறது வந்து நம்ம கஷ்டத்தை வந்து போக்குவதற்காக தான் இறைவனிடம் நாம் போகின்றோம், இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்கின்றோம். கஷ்டம் வருது, நம்மளை கஷ்டங்கள் அழுத்துது அப்படின்னும் போது நமக்கு யாராவது ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா, யாராவது ஒரு வழி கொடுக்க மாட்டாங்களா, செய்ய மாட்டார்களா என்று நாம் நினைப்பது உண்டு. ஸ்ரீ அன்னை வந்து பூமியில் அவதரித்ததே மக்களோட கஷ்டத்தை அனைத்துமே போக்க வேண்டும். மக்கள் வந்து வாழ்க்கையிலும் சரி, மனிதர்கள் நடைமுறையிலும் சரி நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்கள போக்க வேண்டும் என்றுதான் அவங்க வந்து மனித ரூபத்தில், பராசக்தியான அவர்கள் மனித ரூபத்தில் அவதரித்தார்கள். ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்தால் எல்லாம் பிரார்த்தனையும் உடனுக்கு உடன் ஏன் நடக்கும்? எல்லா தெய்வத்தையும் வழிபடுவதனால் நம் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதிவிரைவில் நடப்பது வந்து ஸ்ரீ அன்னைக்கிட்ட. அவங்களோட வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அவங்க சொல்கிற வழிமுறைகள் வந்து எளிமையான வழிமுறை தான், வழிபாட்டு முறையும் எளிமையானது தான். நம்மிடம் நேர்மையும் உண்மையும் கண்டிப்பாக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை நம்மிடம் இருந்து நாம் விலக்கி விட வேண்டும், விரட்டி விட வேண்டும். நம்மக்கிட்ட ஏதாவது கெட்ட குணங்களோ இல்லை நெகட்டிவான எண்ணங்கள் இருந்தால் ஸ்ரீ அன்னைக்கிட்ட நம்ம பிரார்த்திக்கலாம். அந்த எண்ணங்கள் என்னை விட்டு விலகிவிட வேண்டும், நல்ல எண்ணங்களை மட்டும் கொடுங்க, நான் உங்களோட குழந்தையாகவே இருக்க விரும்புகிறேன் என்று. வாழ்க்கையில பார்த்தா நம் நிறைய மனிதர்களை சம் சந்திப்போம். அவங்களுடைய பேச்சுகள் நம் மனதை வந்து காயப்படுத்தும். அப்போ நமக்கு ரொம்ப கோபம் வரும், அடக்க முடியாத கோபம் வரும். அதை அடக்கி கொள்ளும் தன்மையை கொடுங்கம்மா அப்படின்ட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை அடி வேரிலிருந்து உங்களுக்கு முழுமையாக நடந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒன்று விடாமல் மறைக்காமல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சொல்லலாம். இப்போது ரொம்ப கடன், ரொம்ப கஷ்டம், பிறருக்காக ஒருத்தர்கிட்ட வந்து பணம் வாங்கி பிறருக்கு கொடுத்துட்டோம், அவங்க எங்ககிட்ட திருப்பி கொடுப்பதில்லை, இதெல்லாம் நிறைய அவமானங்களை சந்திக்கின்றேன் என்று ஒரு அன்பர் எழுதியிருந்தார்.
அதற்கு காரணம் எதனால் நீங்கள் அடுத்தவருக்கு உதவி செஞ்சீங்க, என்ன காரணத்திற்காக மற்றவரிடம் பணம் வாங்கி அடுத்தவருக்கு உதவி செஞ்சீங்க, அவங்க ஏன் தரலை, அந்த அடிப்படை பேசிக்காக என்ன, எதனால் இந்த நிகழ்வுகள் நடந்தது என்று ஆரம்ப கட்டத்திலிருந்து நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவி அரவிந்தர்கிட்ட நீங்கள் சொல்லணும். இக்காரணத்தால் தான் நான் அவங்களுக்கு வந்து அடுத்தவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி நான் கொடுத்தேன், அவங்க என்னிடம் பணம் திருப்பி தர மறுக்கின்றார்கள் என்று. நீங்கள் அவங்க கிட்ட வந்து கோபப்பட தேவையே இல்லை. அவங்கள ஸ்ரீ அன்னையாக நினச்சிட்டு, ஸ்ரீ அன்னையாக மனதில் நினச்சிக்கிட்டு, என்னோட பணம் என்னிடம் திரும்பி வர வேண்டும், நான் உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் உதவி செய்தேன், அந்த பணத்தை என்ன என் பக்கம் என்ன நியாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் அந்த பணத்தை என்கிட்ட திருப்பி கொடுங்க என்று அவங்களாம் ஸ்ரீ அன்னையாக நினச்சி நம்ம இப்படி மனசில் நினச்சிக்கணும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட அவங்கக்கிட்ட என்னுடைய பணம் இருக்குது, என்னுடைய பணம் என்னிடம் வர வேண்டும், நீங்கள் தான் வாங்கி கொடுங்கம்மா, அவங்க என் கிட்ட நான் தெரியாமல் தவறு செஞ்சிட்டேன், நாங்கள் தெரியாமல் அடுத்தவருக்கு கிட்ட இருந்து இவங்களை நம்பி நான் பணம் வாங்கி அவங்களுக்கு உதவி செஞ்சது என்னுடைய தவறு தான், அதை நான் என்னோட பண என் தவறை மன்னித்து நீங்கள் வந்து அந்த பணம் எனக்கு கிடைக்க நீங்கள் தான் அவங்கக்கிட்டேருந்து எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மாத்மாக ஆழ் மனசாக நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட பணம் ஸ்ரீ அன்னை வந்து அந்த நபரின் மனதை மாற்றி உங்கள் பணம் உங்கள் உங்களுக்கு கிடைக்க செய்வார். தவறு உங்கள் மீது இருக்குது, நீங்கள் தெரியாமல் அவங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்தது தவறு என்பதனால் அந்த தவறை உணர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. உதவி செய்யலாங்க, நம்ம கைக்கு மீறி நம்ம எதுவுமே செய்ய முடியாது. கைக்குள் அடக்கமாக இருந்தால் நம்ம செய்யலாம். ஒருவரை நம்பி அடுத்தவரிடம் நம்ம பணம் வாங்கி கடன் வாங்கி கொடுப்பது ரொம்பவே தவறு. நம்பிக்கை வந்து இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு யாரையுமே வந்து நம்ம நினைக்கவே முடியலை. அந்த அளவுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன உலகத்தில். சுயமாக வாழவும் அடுத்தவரை அழித்து வாழவும் தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. அடுத்தவர் வாழ யாருமே வந்து நினைக்கிறதில்ல. எல்லாருமே இல்லைங்க, நூற்றுல ஐம்பது பேர் அப்படி இரு இருந்தாங்கன்னா மீதி ஐம்பது பேர் வந்து இந்த மாதிரி குணங்கள் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். எப்பவுமே வந்து உங்களுக்கு வசதி இருக்கணும், நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். நீங்கள் வந்து ஒருவரை நம்பி இந்த மாதிரி வாங்கி கொடுத்தது தவறாக என் மனசில் படுது. அதனால் இந்த தவறை நீங்கள் எப்பவுமே இனிமேல் செய்யாதீங்க.
நீங்கள் மதர்கிட்ட இந்த முறை வழிமுறையில் பிரார்த்தனை செய்யுங்க. கடிதம் எழுதுங்க. உங்களோட தவறு இது நடந்துவிட்டது, என்னுடைய பணம் எனக்கு எனக்கு கிடைக்க நீங்கள் தான் வழி செய்யணும் என்று மதருக்கு கடிதம் எழுதுங்க. பாண்டிச்சேரிக்கோ இல்லை ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கோ உங்கள் பிரச்சனையை சொல்லி கடிதம் எழுதி அனுப்பலாம். அப்படி அனுப்ப முடியலைன்னா கடிதம் எழுதி நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படத்தின் முன்பு வைத்து பிரார்த்தனை செய்யலாம். காணிக்கை ஒரு உண்டியலை வச்சுக்கோங்க. உங்களால் இயன்ற காணிக்கை ஒரு ரூபாய் என்றாலும் கூட நீங்கள் சம்பாதிக்கிறதுலேருந்து அந்த ஒரு சின்ன தொகையை ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபாய் என்று உங்களால் என்ன முடியுமோ அதை காணிக்கையாக சேர்த்து வைத்து ஆசிரமம் போகும் பொழுது அந்த காணிக்கையை முழுமையாக செலுத்தி விடுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு கடன் என்ன கடன் வர வேண்டும், யார் கிட்ட நீங்கள் கொடுத்த பணம் வர வேண்டும், அவங்க பெயர், அவங்கக்கிட்ட கொடுத்த அமௌண்ட்டு, இந்த அமௌண்ட்டு வந்து எனக்கு திரும்பி வர அருள் புரிங்கம்மா அப்படி என்று பிரார்த்தனை அந்த வெறும் பேப்பரில் ஒயிட் ஷீட்டில் எழுதுங்க. உங்களுக்கு வந்து எந்த யார்கிட்டயாவது கொடுத்த பணம் வர வேண்டும் என்றாலும் எழுதி வைங்க. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டும் பாக்கி இருக்கிறது என்றாலும் அந்த பேப்பரில் யாருக்கு பாக்கியம் அவங்க பேர் போட்டுட்டு நீங்கள் வந்து எவ்வளவு தொகை தர வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி மதரோட திரு பாதங்களில் வைத்து பிரார்த்தனை செய்யுங்க. ஓ நீங்கள் செய்து செய்து வர பிரார்த்தனை செய்து கொண்டே வாங்க. ஒவ்வொரு கடனும் அடைவதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக மதர் வந்து கடைசியாக நம்ம வந்து ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கடனே இருக்காது, வர வேண்டிய பணமும் நமக்கு கிடைச்சிடும், எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட நம்பிக்கையான உயர்ந்த நம்பிக்கையான பிரார்த்தனை மட்டுமே வந்து நம் பிரார்த்தனை கைகூட வழிவகுக்கும். நிறைய கஷ்டம் வந்தால் தானே நம்ம சாமி கிட்ட வந்து கடவுள்கிட்ட நம்மளோட நெருக்கம் அதிகமாகும். மதர் சொல்லுவாங்க, கஷ்டம் வருகிறதே என்று அஞ்சாதே, உனக்கு ஒரு நல்லது, பெரிய நல்லது உனக்கு காத்திருக்கிறது என்பதை நீ நம்பு என்று சொல்கிறாங்க. அது உண்மைதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை.